ஏத்த கும்புறதே நல்லா இருக்கீங்களா?
ராஜாத்தா நல்லா இருக்கல, நல்லா இருந்தாலும் பால் வாங்க மாட்டேன்.
ஆ எனக்கு கேட்கல, இந்த இங்கே இவள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டேன். என்ன பண்ற பைத்திரெல்லாம் என்ன பண்ணுது, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதா?
சரிக்கிட்ட சரிக்கிட்ட.
நல்லா இருக்கு.
எங்க வயக்காட்டில் போய் இது வெட்டி வேற இல்லக்கா. எங்க அத்தையை பாருங்க எப்படி பாருங்க, இது மம்பட்டி விட்டி வராண்டு. ஆமா. ஆ
சரி போயிட்டு.
நாங்க ஐயா வீட்டுக்கு போனதே வரோம்.
சரி சரி.
ஆ வாங்க. ஏங்க எங்க அம்மாச்சி விட்டு உங்களுக்கு காட்ட போறேன், அதுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போறேன். எங்க சொந்தம் வந்த போறோம் இங்க இருக்க நாங்க வந்திருக்கோம்ட்டு எங்க அத்தைமார் ஊரை இங்க பா காட்டுறி. எங்க அத்தைமார் ஊரை வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காம கூட காட்டிட்டு வந்துருவோம். அப்புறம் ரேடியோ போட்டுருவாங்க, மார்கழி மாசத்துக்கு ரேடியோ போட்டுருவாங்க. அப்புறம் பேசுறது உங்களுக்கு கேட்காது. அதனால ஏப்பா ஏமா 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 இது போடுவோம், அது என்னது சேலை போடுவோம். கம்மாயில சேலை போட்டு மீன்லாம் பிடிக்க போறேன், எல்லாத்தையும் காட்டுவேன். இப்போ வாங்க எங்க அம்மாச்சி விட்ட போய் பார்ப்போம் வாங்க.
ஆ வந்துருச்சு. அதே
இதுதான் எங்க ஊர் பள்ளிக்கூடம்.
சரி, எப்படி பார்த்துட்டு
பால்வாடி பள்ளிக்கூடம் இல்லை,
ஆ பால்வாடி. இது எங்க ஊர் குப்பை மேடு.
எதுல சொல்லிட்டு போற? செல்லுதான் போயிடுச்சா?
இது எங்க ஊர் குப்பை மேடு.
செல்லுல கட்டி போறியா?
இது நான் படித்த பால்வாடி. இதுலதான் நான் படிச்சேன் பால்வாடி. வாங்க.
அடுத்துதான் பள்ளிக்கூடம் வருது.
ஆமா, அதுக்குதான் பள்ளிக்கூடம். என்னத்த இது போட போறீங்களா? அது என்னது வாளியில உரமா?
உரம்த உரம்த
சரி சரி இது போடுங்க. இது ஆ
போய் தண்ணியை ப தண்ணியை பார்த்துட்டு உரத்தை போட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு வரேன்.
ஆமா, நான் போய் ஐயா கிட்ட போய் காட்டுவோம்.
சரிதா சரிதா.
விவசாயிய பூரா உழைக்கிறோம், எங்க வீடு வாசம் கட்ட முடிச்சாங்க, அதைத்தான் காட்டணும் மக்களுக்கு.
சரிதா. சரி. ஆமாம்.
ம் காட்டுவோம். இது
எஸ் எஸ் ரெண்டு வாரம் லீவுங்களா?
ரெண்டு வாரத்துக்கு லீவு.
ம் சரி சரி.
அதே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே வந்து திரும்பிட்டு போட்டோம்.
சரி.
கோழி பிடிக்க, கொக்கு பிடிக்க, குருவி பிடிக்க.
ஆமாம், பார்த்துட்டு வாங்க. ஆமாம், நம்ம பிறந்த ஊரில் காட்டணும்லக்கா.
அம்மா யாரோ பணியாரம் ஊத்துறாங்க, மணக்குது பணியாரம். ஆ ஏங்க பட்டி கடைக்காரன் மிட்டாய் கடையை உத்து உத்து பார்த்தா அப்படின்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்கள? அது எதுக்கு சொன்னா தெரியுமா? எங்க ஊர்ல ஒரு கடையும் இல்லை. எங்க ஊர்ல இருக்கிற கடை ஒண்ணுதான், அது இந்த கடை தான். இதுதான் கடை. இதுதான் எங்க ஊர் பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல தான் நான் படிச்சேன். இந்த பள்ளிக்கூடத்துல தான் நான் படிச்சேன். அதுக்கப்புறம் தான் ஹாஸ்டல் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதே நான் படிச்ச பள்ளிக்கூடம். வாங்க எங்க ஐயா விட்ட காட்டுவோம். எடுத்துக்கிட்டு வரையிலேயே அந்த குமரியில மட்டும் எடுக்காதடி, சண்டைக்கு வருவாங்க. இது இது பூரா எங்கள் ஊர். ஊருகளை பார்த்துட்டு லைக் பண்ணணும். என் கிராமத்தை பார்த்துட்டு, என் கிராமமும் என் கிராம மக்களும் எப்படி இருக்காங்கண்டு. இங்கிட்டு போய் இது அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கம்மா காட்டுறேன் அதையும்.
இந்தா எங்கள் ஐயா வீட்லேயும் சோறு ஆகிக்கிட்டு இருக்கு வெளியில் ரோட்டில். இதில் எல்லாருமே கிராமத்துகளில் இப்படித்தான் சோறாக்குவோம். ம் எங்கள் ஆத்தாவுக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் அத்தை. ஆனால் காட்ட முடியாது. ஏன்டா எங்கள் மாமா வெளிநாட்டிலேருந்து கத்துவார், எப்படி போன வழியாக வந்தேன்னுவார். இந்த பார்த்தீங்களா, இது எங்கள் மாமா வீட்டு வயக்காடு. கும்புரத்தாய் கும்புரத்தா. ஆ ஆ ஆ இந்த இந்தா இது வந்து எங்கள் மாமா வீட்டு வயக்காடு. இதே எங்கள் அம்மாச்சி வீடு பார்த்துக்கோங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படித்தான் இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மாச்சி வீடு இப்படியே தான் இருக்குது, ஒரு மாற்றமும் கிடையாது. எங்கள் மாமா மட்டும் அங்கிட்டு ஒரு வீடு எடுத்து அங்கிட்டு கட்டியிருக்காரு சின்னதாக இந்த வீடு. பார்த்துக்குங்க, இது வயக்காடு, இது வீடு. எப்படி எப்படி ஒரு வாழ்க்கை பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு ஏ பணங்க பனை மரத்தில் பணம் இது இருக்கா ஒன்றையும் காணோம். இதுதான் வந்து எங்கள் அம்மாச்சி வீடு, எங்கள் அம்மா பிறந்த வீடு. நான் வந்து இதுக்குள்ளே தவண்டி அடிச்சுட்டு கிடந்த வீடு. இதான் சோறு அக்கா குழம்பு வைக்க. அப்போல்லாம் மண் மண்ணில் மண்ணில் தான் பார்த்துக்குங்க இது. அது என்னது? ஆ மண் சுவருடா, மண் சுவர், மண் சுவரு தான் இதெல்லாம் கட்டுனது.
வீடு
இது வந்து அடுப்படி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எங்கள் சின்னம்மா இருக்குது, எங்கள் அம்மாவோட தங்கச்சி இருக்குது, மாமாவோட அங்கே வந்துட்டாங்க. இதுதான் இதுதான் எங்கள் அம்மாச்சி, நான் எங்கள் அம்மா பிறந்த வீடு பார்த்துக்கோங்க. இதில் தான் ஐம்பது பேரும் வாழ்ந்து பத்து பிள்ளை வந்துச்சு எங்கள் அம்மாச்சி. லைட்டை போட்டு கொடுப்பு. இங்கிட்டு ஒரு பீரோல் இருக்குது, இங்கிட்டு ஒரு இது, அதேமாரி இங்கிட்டு ஒரு ரூம்பு. இங்கே இந்த ரூமில் எங்கள் ஐயா இருந்தா, இவர் தான் எங்கள் ஐயா. இப்போத்தான் ஒரு வருஷம் ஆகுது எங்கள் ஐயா இறந்து, ஒரு வருஷம் ஆகுது. இந்த வீட்டில் தான் வந்து எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்து பத்து பிள்ளை வத்தவர். பத்து பிள்ளைகளும் இந்த வீட்டில் தான் இருந்துச்சு பார்த்துக்குங்க. பூரா மஞ்சள் வருது. எங்கே வருங்க? இதே மச்சு மச்சு அடைச்ச வீடு. இப்போலாம் இப்போ இந்த வீடுகள்லாம் இப்போ இருக்கிறது இல்லை. இதில் வந்து வந்து நெல் இதெல்லாம் கொட்டி வைப்பாங்க. இதில் ஏணி ஏணிலாம் இல்லை, அப்படியே தவித்தே ஏறுவார் எங்கள் மாமா. ஏறி நெல் இதுக்குள்ளே குட்டி வச்சுருப்பாங்க. குளுமையெல்லாம் இருக்குது, இப்போ குளுமையெல்லாம் தூக்கி போட்டாங்க. அப்படியே இதுலெல்லாம் வவ்வாலும் அம்புட்டு ஒரு வவ்வால் இருக்குமா, இந்த காத்தாடியில் அடிபடும், அப்படி ஓடும் வவ்வால். இங்கே வவ்வாலை பற்றி சொல்லியிருந்தவொன்னே நான் நினச்சேன். இந்த பக்கமும் மச்சு, இந்த பக்கமும் மச்சு, ரெண்டு பக்கமும் மச்சு, மச்சு அடைச்ச வீடுன்னுவாங்க. இப்போ மச்சு பூரா உடஞ்சி போச்சு. இதில் நல்லா இருக்குது, அதில் பூரா உடஞ்சிருச்சு. ஐயோ ஒரே இருட்டாக இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்படி தான் தெரியுது. இதுதான் எங்கள் அம்மாச்சி வீடுங்க. எப்படி இருக்குது? இப்படித்தான் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காக பார்த்துக்கோங்க கிராமத்தில். இந்தாப்பு பிடிச்சி நீ கொண்டு வா. எங்கள் பூஜா ஆ படுத்துறியாப்பு.
கொடுங்க கொடுங்க.
ஆ தலையில பிடிச்சிடணும், எல்லாத்தையும் பிடிச்சிக்கணும். வாங்க.
ம்.
அப்படியே அது அது அந்த அடுப்படியில் வந்து கேஸில் வந்து ரொம்ப சமைக்க மாட்டாங்க பார்த்துக்கோங்க. வாங்க.
இந்த இதே அடுப்பு. இந்த அடுப்பில் தான் சமைப்பாங்க. விறகு அடுப்பில் தான் சமைப்பாங்க ரொம்ப அதிகமாக. பூரா பாருங்க விவசாயத்தை பூரா ஒரே பச்சை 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 பச்சேன்னு இருக்கா. இதுதான் எங்கள் கிராமம், இதுதான் எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர், நான் வளர்ந்த வீடு. இது அம்மாச்சி வீட்டில் அம்மா சண்டை போட்டுட்டு வந்துச்சுன்னா அம்புட்டு ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னு கேளுங்க, அம்மாச்சி வீட்டில் வந்து நான் ரொம்ப பேர் இருப்பாங்களா, சித்தி பெரியம்மா அம்புட்டு பேர் இங்கே தான் இருப்பாங்க. பூரா கட்டி கொடுக்காம எங்கள் அம்மா தான் வந்து ரெண்டாவதா மூணாவதுன்னு நினைக்கிறேன். அதனால கட்டி கொடுக்காம ஏழு பேர் இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு பூரா சாப்பாடு ஆக்குறது வைக்கிறதெல்லாம் நிறைய ஆக்கியிருப்பாங்க இங்கே. அதனால இங்கே ஓடியே வந்துடுவோம். ஒரு வீடு தானே, இப்படியே வ இது வழியாக போனோம்னா எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். அது இப்படியே வயக்காட்டு வழியே வந்தோம்னா எங்கள் ஐயா வீட்டுக்கு வந்துடலாம். இப்படியே வந்துக்கிட்டு போய்கிட்டு திரும்பி வந்து சாப்பிட்டுக்கிட்டு அம்மா எங்கள் வீட்டுக்கு போகிறத விட எங்கள் அம்மாச்சி வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கும். இங்கே தான் மாமா மாதிரிலாம் அப்படியே வரிசையில் உட்காந்து அப்படியே சாப்பிடுவோம். இப்படியே இதில் இது வந்து கொ கொஞ்சமாயிருச்சுப்பா. முதல் திருநை பெருசாக இருந்துச்சு, வயாக வந்து ரொம்ப இழுத்துட்டாங்கப்பா. இந்தா இதான் கோழி குடு, இதே கோழி குடு. விவசாய நேரத்தில் இப்போ இது பாத்ரூம் கட்ட வேணாம், பாத்ரூம் ரொம்ப மோசத்தில் இருக்குது. ஆமி ஆட்டு உரலு நம்ம ஆமி வாங்க. முடிச்சியா செருப்புங்க.
ஆஹா, எடுத்துக்க.
இந்த பிள்ளை யாரு? எந்த சசி?
இந்த பிள்ளையா?
பொன்மலரா? இங்க வரப்பா வேற மாதிரி ஆயிட்டாளத்தா, கிண்டி கிண்டிக்காரி மாதிரி ஆயிட்டாளே பொன்மலரு. பொன்மலரு என்னைய தெரியுதாடி? முதல்ல சின்ன பிள்ளைல பார்த்தது கிண்டிக்காரி மாதிரி ஆயிட்டான். ஏங்க வாங்க. இதே கா இது வயக்காடு, இது அது என்னது கம்மா கரை. கம்மா கரையில எங்க மாமா இருக்கையில தக்காளி மிளகா வெண்டி இதெல்லாம் இதுல விதைச்சிருக்க. எங்க அத்தை ஒன்னையும் காணோம். வாங்க, எங்க ஊர் கம்மா காடு, கம்மா கரை. சாத்தாடி இந்த இதே எங்க ஊர் கம்மா. இந்த கம்மாயை பத்தியில இதான் கம்மா, இதே எங்க ஊரு. இந்த கரையில இது நட்டா அப்படி வரும். ஏத்த வெண்டி இண்டிலாம் ஊண்டலையா? ஏன் மழை இப்பதானே வந்துச்சு, மழையிலேருந்து ஊண்டலையா? இதுல வந்து பாத்துக்குங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில இதுல ஊரம் இது வச்சிருப்பாங்க, படப்பு படப்பு. அப்ப அந்த அதலக்கா அதலக்காயா கிடக்குமுங்க, புடுங்க முடியாது. அதலக்கா பாதிக்கு மேல அழுகி போயிடும். அம்புட்டு ஒரு அதலக்கா வச்சு கிடக்கும் நான் சின்ன பிள்ளையா இருக்கையில. இப்ப எங்க ஒன்னே காணோம். விவசாயமே அழிஞ்சு வச்சுங்க, விவசாயமே அழிஞ்சு வச்சு. காரணம் விவசாயம் பண்ற ஊரா டவுனை நோக்கி போயிட்டாங்க. ஊரை காட்டுறேன் அப்படியே ஒரே ஸ்லோ போக்குல. இதே எங்க ஊர் கிராமம். எங்க ஊர் பிச்சை பிளந்த உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. இதே என் ஊரு, நான் பிறந்து வளர்ந்த ஊரு.
பிறந்தேன், வளரல. வளர்ந்தது பூரா வெளியில தான் வளர்ந்தேன். வர போக இப்படி வர போகத்தே இந்த ஊருக்கு எனக்கு இருந்தது. ஆனா சின்ன பிள்ளையில அதுல ஓடி ஆடி விளையாடி இருப்போம்ல, அந்த ஞாபகம் மறந்து போகாதுல. என்ன நான் சொல்றது? அப்படித்தான். உம் இதான் ஊரு. ஊர் நல்லா இருக்கா? லைக் பண்ணுங்க. ஐம்பது பேரும் உங்களுக்கு தான் ஊரை காட்டணும்ட்டு ஐம்பது பேரும் பிள்ளைகளுக்கு லீவுக்கு லீவ் விட்டாப்புலாச்சும் உங்களுக்கு ஊரை காட்டினாப்புலாச்சுன்னு கூட்டிட்டு வந்தேன். பாப்பு பாப்பு. இங்க பார்த்தீங்களா என் மகன் எப்படி தொட்டி காசு கொடுத்து பார்க்கில் போய் விளையாடணும் நகரத்துல. கிராமத்துல பார்த்தீங்களா எப்படி ஒரு தொட்டி. ஆஹா, நான் உட்காரலாமா?
ஆ உட்காந்துங்கன்னா மரம் கீழே வளர்ந்து.
ஏ வாடி அந்த ஆ பெரியம்மா சின்னம்மா உட்காந்துலடி கேளுடி. ஆ பூஜா பூஜா பூஜா. நான் இப்ப நான் ஆட போறேன். முருகா முருகா, ஒன்னும் ஆயிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. விழுந்தண்டா ரொம்ப கேவலமாயிரு முருகா. ஆ தாங்குமா
இந்த சைடு இப்படி இப்படி ஆடுங்க. இப்படி
தாங்குமா? ஐயோ ஐயோ பயமா இருக்கே. என்னடி சுத்துது?
சுத்தி வச்சிருக்கு மேல.
அப்படியா? ஐயா அந்துராம
அப்படியே எந்திரிங்க எந்திரிங்க.
பரவாயில்லங்க, எப்படி ஆடிட்டே. ஆஹா ஓ கொஞ்சம் பயமா இருக்குங்க. அந்த விழுந்து குண்டி தெரிச்சு கேவலமா புரு புருண்டுது என்ன அந்தாலும் அந்துரும். இப்படி எப்படி ஊஞ்சலு தாங்குது. இப்படித்தான் வாழ்க்கை. சந்தோஷம், இதுலதான் சந்தோஷம். அடுத்த அடுத்த நண்டு நண்டு சிண்டு அம்புட்டு விளையாடுது.
இது கயறு மாதிரி உட்கார முடியாது,
ஊரை வந்து பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம்.
உட்கார முடியாது. இது கயறு மாதிரி உட்கார முடியல.
உங்களுக்கும் சந்தோஷமா? லைக் பண்ணுங்க. வயக்காடு வரப்புக்காடு அம்புட்டையும் போய் போய் நடந்து நடந்து எடுத்து எடுத்து போட்டேன். இதுதான் எங்கள் ஊர்.
உட்கார முடியல.
நல்லா இருக்கா ஊரு? இதே எங்கள் மக்கா. மக்களை அப்புறம் காட்ட முடியல. அவ ஊரை மானாமன்றாங்க. ஊரை வீட்டுக்கு இருக்கிற ஆம்பளை ஊரை சத்தம் போடுவாங்களாம். அதுக்கு சரி விடுங்க, கிராமத்தில் அப்படித்தான். ஏதோ நான் எப்படி மூஞ்சியை காட்டிட்டேன் உங்ககிட்ட. நானும் நாளையிலேருந்து மாஸ்க் போட போகிறேன். முழுக்க நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடு இப்படி பேசலாம்னு இருக்கேன் நாளையிலேருந்து. என்னத்துக்கு என்னங்க நல்லது தானே சொல்கிறேன். இதுமா இருக்கு, தப்பு தவறா இருந்தாத்தே மூஞ்சியை மறைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி எல்லாரும் லைக் பண்ணுங்க. எங்கள் ஊரில் ஒரே ஒரு குறைங்க, எங்கள் ஊரில் பஸ்ஸே இல்லைங்க. பஸ்ஸே இல்லாமல் ரொம்ப மக்கள் பூரா ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னு கேளுங்க, ஊரில் போய் சந்தை சாமான் வாங்குறது கூட பஸ் இல்லை. ஒரு பஸ்ஸு தான் வருது, மூன்றரை மணி பஸ்ஸு. அது ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு வர மாட்டேங்குது. ஸ்டாலின் ஐயா எங்கள் ஊருக்கு பஸ்ஸை விடுங்க ஐயா, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒருத்தி கும்மி அடிச்சு சிரிக்கிறா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க போறாங்களான்னு. ஸ்டாலின் ஐயா கேட்டேன்டா, எங்க ஊர் பிச்சை பழந்தலுக்கு பஸ்ஸே இல்லையா. கிராமத்துல இருக்கிற மக்கள் ஊரை ரொம்ப கஷ்டப்படுறான். எங்க ஆத்தாவுக்குள்ள உடம்பு முடியல, தூக்கிட்டு போக முடியல பாத்துங்க. பைக்கில் கொண்டுட்டு போக முடியாம கஷ்டப்பட்டு கொண்டு போனோம். ஆட்டோ பிடிச்சி ஆட்டோக்காரர் இரநூறுவா இருக்கிறாரு. எங்க வருது?
அப்படி இருக்கு நிலவரம். எங்கள் ஊரில் பஸ்ஸு ஒன்று தாங்க இல்லை நெசமாவேங்க. அவசர ஆத்திரம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நூற்றி எட்டுக்கு போன அடிச்சா கூட நூற்றி எட்டுக்காரவ கூட எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கேட்கறதுக்குள்ளே குழந்தையே வந்துடுது பார்த்துக்கோங்க. வயிறு வலிக்குதுங்க நூற்றி எட்டுக்கு போன அடிச்சமாக்கம் எங்கள் ஊருமா எந்த அட்ரஸுமா எங்கே நம்ம வீடு அதையே விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க மூணு மணி நேரத்துக்கு நெசத்துக்கே. ஆட பாவி சண்டால பயிர்களை குழந்தை வந்துருமையா, நாங்கள் ஆட்டோ பிடிச்சாச்சும் வந்துருமையா போங்கய்யா அப்படின்லாம் ஒரு தடவை கட் பண்ணிட்டு ஆட்டோவை கூப்பிட்டோம். அப்படித்தான் இருக்கு கிராமத்து மக்கள்ண்டாவே. என்னத்த அதுகளுக்கெல்லாம் தெரிய போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இல்லைன்னா ஸ்பீடா ஆடணும்.
அது மட்டும்தான் சிரமம். என்னவுமா என்னடி எதுக்கிட்ட இவ்வளோ கத்த விடுற?
எனக்கு ஊஞ்சல தர சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு ஒருத்தெல்லாம் மாற்றி மாற்றி விளையாடுங்க. சரிங்க, பேசி பேசி வாய் வலிக்குதுன்னா நான் சாப்பிட்றேன். ஆத்தா மாரு சின்னம்மா மாரு எல்லாரும் வந்து அங்கே கிடக்காக என்னை பார்க்க வந்து. நான் ஐயா விட்ட காட்டுன்னு வந்தேன். ரேடியா போடி பாடிடுறோம், அதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது. அதுக்கு தான் காட்டு உண்டு ஓடி வந்தேன். சரி நான் போய் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றேன். நீங்கள் லைக் பண்ணுங்க. எங்கள் ஊரு ஊரெல்லாம் பார்த்துட்டு நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனசுக்கு சந்தோஷமா இருக்குன்னா லைக் பண்ணுங்க. ஆத்தா விடுறேன், ஆத்தா எடுக்கலாம் விட. ஏத்தா ஆத்தா எடுக்கலாமா? ஆ.